உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, ஒரு பட்டியல் சமுதாய மக்களுடைய ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவர் ஒரு விதமா வந்து சொல்றாரு. அதே மாதிரி sellur raaju அவர்கள் அவர் ஒரு விதமா வந்து சொல்றாரு. பத்திரிகை செய்தியில பார்த்தோம்னா அதுல ஒரு விதமா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள்ட்ட கேட்டோம்னா அவங்க ஒரு விதமா வந்து சொல்றாங்க. சோ ஒரே ஒரு இஷ்யூ, அந்த இஷ்யூவை மையப்படுத்தி பலதரப்பட்ட செய்திகள், பல்வேறு வகையான கோணங்கள் அந்த செய்திகள். சோ அந்த செய்தி என்ன, அந்த செய்திக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, ஒரு மிகப்பெரிய இஷ்யூவை தமிழ்நாடு லெவல்ல அறியப்பட்ட ஒரு மிகப்பெரிய இஷ்யூவை வெறும் ஐந்தே நிமிடங்கள்ல வந்து சரி பண்ணியிருக்கிறாங்க விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள், வெறும் ஐந்தே நிமிடங்கள்ல. சோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்திடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி panthalkudi கால்வாய் சம்பந்தமாக தமிழ்நாடு முழுமைக்கும் எங்கிட்டு பார்த்தாலும் அந்த பேச்சு, panthalkudi கால்வாய திரை சீலை போட்டு மூடிட்டாங்க, இது திராவிட மாடலா இல்லாட்டி மோடி மாடலா குஜராத் மாடலா அப்படின்ற மாதிரி பேசுகின்ற அளவுக்கு விவாதங்கள் பெரிய லெவல்ல வந்து போச்சு. சோ அது சம்பந்தமாக தான், அதுல இருக்க உண்மைத்தன்மைகள் சம்பந்தமாக தான் சில விஷயங்களை பேச போறோம். அது வெறும் ஐந்தே நிமிடங்கள்ல வந்து இந்த இஷ்யூவை சரி பண்ணாங்க விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள். இது யாருமே பேச மாட்டாங்க, நாம தான் பேசணும். சரி, நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்துல சொன்ன மாதிரி பல கோணங்கள்ல விவாதங்கள் போச்சுன்னு சொன்னேன் தெரியுமா? சோ அந்த கோணங்கள் என்ன அப்படின்றத இப்போ ஒரு வீடியோ பிளே பண்றேன், நீங்களே பாருங்க.
முதலமைச்சர் எப்பவுமே உடம்ப நல்லா வச்சுக்கிடுவார். முகக்கவசம் போட்டுக்கிட்டு மக்களை பார்க்க முடியாது, அது அங்கிட்டு பார்க்க முடியாது. அந்த நாற்றம் எடுக்குன்னு சொல்றதுக்காக அலங்கார தோரணம் கட்டினாங்க பட்டினாங்க, எத்தனை கிலோமீட்டர் அப்பா. அது அங்கே இருக்க விடுதலை சிறுத்தைகள் போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி, ஏண்டா நாங்கள் இதில் தான் வாழ்கிறோம் இரவு பகலாம். ஆ ஏன்னா முதலமைச்சர் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கூட, ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் ஆகுமா அது கிடக்கிறதுக்கு. இவர் எம்எஸ் பாண்டி கூட அங்கே தான் இருந்தார். இப்போ தான் பனங்காடிக்கு போயிட்டார். கவுன்சிலராக அந்த பகுதியில் இருந்தார் அவர். நீங்கள் அந்த பகுதியில், அது பாதி பகுதிக்கு நீங்கள் இஸ்லாமிய பகுதிக்கு அவர். ஆனால் பார்த்தீங்கன்னா அதை கடக்கிறதுக்கு இவ்வளவு துணி கட்டுறீங்க நீங்கள், இவ்வளவு சிரத்தை எடுக்கிற நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் அதுலேயும் ஒரு போடு போட்டாரு பாருங்க. அதை எடு யார் கட்டினாங்களோ மீது நடவடிக்கை எடுக்க. எப்பா நம்ம மாவட்ட ஆட்சியாளர் மாதிரி நான் ஒரு ஆளை பார்த்ததே இல்லை.
பாத்தீங்களா, sellur raaju அவர்கள் ரொம்பவே தெளிவா வந்து சொல்றாரு, panthalkudi அந்த கிராமத்து பக்கத்துலதான் sellur raaju அவருடைய வீடு இருக்குது. மிஞ்சி போனோம்னா ஒரு நூறு மீட்டர் தூரம் தான், நூறு இருநூறு மீட்டர் தூரம் தான் sellur raaju அவருடைய வீட்டுக்கும் இந்த panthalkudi கால்வாய்க்கும் அந்த தூரம். சோ அதனால இந்த panthalkudi விவகாரத்துல என்ன நடந்துச்சு அப்படின்றது sellur raaju அவர்களுக்கு நல்லா தெளிவாவே தெரியும். அதனாலதான் அவர் சொல்றாரு, விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க போராட்டம் பண்ணிக்கு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பதிவு பண்றாரு. சோ panthalkudi கால்வாய் சம்பந்தமாக விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க தான் அதை வந்து அட்ரஸ் பண்ணாங்க.
விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தான் போராட்டங்கள் பண்ணாங்க. அது வந்து உறுதிப்படுத்தப்படுகின்றது. அதே மாதிரி இப்போ ஒரு ஒரு பேப்பர் கட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த பேப்பர் கட்டுல எங்கேயுமே விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த இயக்கத்தினுடைய பெயர் வந்து மென்ஷன் பண்ணல. அதாவது வீடியோ ஃபார்மட்ல sellur raaju அவர்கள் சொல்லியிருக்கார் இல்லையா, வீடியோ ஃபார்மட்ல sellur raaju அவர்கள் சொன்ன அந்த செய்தியை தான் லெட்டர் ஃபார்மட்ல அந்த நியூஸ் பேப்பர்ல போட்டிருக்கானுங்க. ஆனா வீடியோ ஃபார்மட்ல விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க போராடினாங்க என்று சொல்லப்பட்ட அந்த விடயத்தை லெட்டர் ஃபார்மட்ல எங்கேயுமே அந்த பத்திரிகையாளர்கள் பதிவு செய்யவில்லை. இப்ப இது எவ்வளவு பெரிய இருட்டடிப்பு அப்படின்றத பாருங்க, சரிங்களா? சோ இது ஒரு செய்தி, பத்திரிகையில வந்த செய்தி வேறு விதமா வந்து இருக்குது. அதே மாதிரி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு, அந்த நியூஸ் கார்டு இப்ப காட்டுறேன் பாருங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த இஷ்யூ பெருசா போகுது அப்படின்னு தெரிந்த உடனேயே நானே வந்து வாலண்டியரா வந்து இதுல வந்து இன்வால்வ் ஆகி நான் இந்த திரைசீலையை வந்து எடுக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லி நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவர் வந்து ஒரு பதிவு வந்து போடுறாரு. ஆனா ஆக்சுவலா இதுலதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு முரண்பாடு வந்து இருக்குது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லி அந்த திரைசீலை அகற்றப்படவில்லை. விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவருடைய தீவிர முயற்சியின் மூலமாக தான் திரைசீலை அகற்றப்பட்டது. அந்த விஷயம் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கும். அது என்ன நடந்துச்சு அப்படின்றத நான் சொல்றேன். அதாவது ஆஹ் panthalkudi கிராமத்துல வேலு பிரபாகரன் இனியரசன் அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க. வேலு வேலு பிரபாகரன் இனியரசன். சோ இவங்க இந்த மாதிரி panthalkudi கிராமத்துல அந்த திரை சிலை கட்டுறாங்க அப்படின்ற மாதிரி தெரிஞ்ச உடனேயே அவங்க என்ன பண்றாங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வழக்கறிஞர் சரவணன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபருக்கு வந்து கால் பண்றாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி திரை சிலை போட்டு நம்ம பகுதியவே மூடி இருக்கிறாங்க, என்ன செய்யறது, இது வந்து ஒரு சிறைச்சாலை மாதிரி வந்து இருக்குது, வெளியில இருந்து பார்த்தா ரொம்ப அழகா இருக்குது, ஆனா உள்ள இருந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வசிக்கின்ற பகுதியில இருந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளை அப்படியே திரைசீலை போட்டு மூடின மாதிரி இருக்குது, இது என்னன்ற மாதிரி வழக்கறிஞர் சரவணன் அவர்கள் கால் பண்ண உடனே வழக்கறிஞர் சரவணன் அவர்கள் என்ன பண்றாருன்னா, அந்த பகுதியினுடைய ஏஇ இருப்பார் இல்லையா, மாநகராட்சியினுடைய ஏஇ, மாநகராட்சியினுடைய ஏஇக்கு வந்து கால் பண்றாரு. மாநகராட்சியுடைய ஏஇ கால் பண்றாரு. அதனுடைய ஸ்கிரீன்ஷாட்டை வந்து இப்ப நான் காட்டுறேன் பாருங்க. சரியாக பத்து பதினேழுக்கு வந்து கால் பண்றாரு. பத்து பதினேழு கால் பண்ணி, நீங்க இந்த மாதிரி எங்க பகுதியை திரைசீலை போட்டு மூடி இருக்கிறீங்க, இது வந்து தீண்டாமை வன்கொடுமை சட்டத்தின் அடிப்படையில வரும், சோ நீங்கள் உட்பட அனைத்து அதிகாரிகளின் மேல நான் வழக்கு பதிவு பண்ணுவேன், காவல் நிலையத்துல பிரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டி சட்டத்தின் அடிப்படையில நாங்க புகார் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வழக்கறிஞர் சரவணன் அவர்கள் அந்த மாதிரி ஏஐக்கு கால் பண்ண உடனேயே, எப்ப கால் பண்ணிருக்காரு, பத்து பதினேழு கால் பண்ணிருக்காரு. ஆனா அந்த ஏஇ இவர் சொன்னதை கேட்டுட்டு திருப்பி கூப்பிட்ட டயத்தை பாருங்க, பத்து இருபது. சோ வித்தின் ஒரு த்ரீ மினிட்ஸ், மூணே நிமிடத்துல மறுபடியும் ஏஇ கால் பண்ணி, சார் நீங்க பெரிய லெவல்ல இஷ்யூவாலாம் மாத்திராதீங்க, நாங்க எங்களுடைய அதிகாரிகளுக்கு ஒரு ஆறு பேர் நாங்க நியமனங்கள் பண்ணியிருக்கிறோம், அந்த திரைசீலையை அகற்ற சொல்லி நான் ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டேன், அவங்க வந்துட்டு இருக்கிறாங்க, வந்து உடனே வந்து இந்த திரைசீலையை அகற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஏஇ வந்து உத்தரவாதம் கொடுத்தாரு. ஏஇ உத்தரவாதம் கொடுத்தாரு வித்தின் த்ரீ மினிட்ஸ்ல, சரிங்களா? சோ அப்ப அதே மாதிரி இவங்க அந்த அவங்க அதிகாரிகள் அனுப்புன அந்த ஆட்கள் வராங்க, வந்தோடனே அவங்க கூட சேர்ந்து அந்த திரைசீலையை வந்து அகற்றுறாங்க. ஸோ வெறும் மூன்றே நிமிடங்கள்ல அகற்றுறாங்க. ஸோ இந்த அதிகாரிகள்கிட்ட பேசின இல்லாட்டி இந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணிய நபர்கள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வேலு பிரபாகரன், இனியரசன் அவர்கள், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வழக்கறிஞர் சரவணன் அவர்கள், அதே மாதிரி அந்த பகுதியினுடைய மாறன் பிரசாத் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர், அதே மாதிரி அசோக் என்று சொல்லப்படுற நபர். ஸோ இவங்க தான் வந்து ஃபீல்டுல இருந்து என்ன பண்றாங்கன்னா அந்த திரை சிலையை அகற்றுறாங்க. இன்னும் panthalkudi கிராம மக்கள் எல்லாருமே சேர்ந்துதான், சரிங்களா? ஸோ ஆக மொத்தத்துல நம்ம முதலமைச்சர்கள் சொன்ன மாதிரி உடனடியாக வந்து இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்ச உடனே நான் தலையிட்டு டக்குன்னு வந்து திரை சிலையை அகற்ற சொன்னேன் அப்படின்றது கிடையாது. அப்ப இந்த ஒத்த செய்தி எப்படி எப்படிலாம் ஸ்ப்ரெட் அவுட் ஆயிருக்குன்றதை பாருங்க. sellur raaju அவர்கள் அவர் உண்மையா சொல்றாரு, இந்த மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க தான் அவங்க வந்து போராட்டம் பண்ணாங்கன்றதை அவர் வந்து காணொலி வாயிலா பதிவு பண்றாரு. காணொலி வாயிலா பதிவு பண்ண அந்த செய்தியை அதுல விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த வாக்கியத்தை மட்டும் எடுத்துட்டு லெட்டர் ஃபார்மெட்ல பேப்பர்ல வந்து என்ன பண்றாங்க, செய்தியை வேறு விதமா வந்து பதிவேற்றம் பண்றாங்க. நான் முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்றாரு, இல்ல இந்த செய்தி தெரிஞ்ச உடனே நானே டைரக்டா வந்து இதுல இன்வால்மெண்ட் ஆகி அந்த திரை சீலையை அகற்றுங்கள் அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ ஆக மொத்தத்துல எப்படி எப்படிலாம் ஒரு செய்தியை வந்து டைவர்ஷன் பண்றாங்க அப்படின்னு பாருங்க. ஸோ இந்த இடத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆக்கப்பூர்வமாக செயல்படவில்லை என்றால் அந்த பகுதி வாழ் மக்களுக்கு ஆதரவாக வேற யாரு வந்திருப்பாங்க? இதையும் நம்ம சிந்திக்க வேண்டிய தேவைகள் இருக்குது. யாரும் வரல. விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க இந்த செய்தியை அட்ரஸ் பண்ணாலதான் அந்த திரைசீலை அகற்றப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்துல வந்து நம்ம sellur raaju அவர்களுக்கும் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். ஏன்னா நீ யோசிச்சு பாருங்க, வேங்கவையில தொடங்கி புதுக்கோட்டை வடகாடு, அதே மாதிரி அனகாபுத்தூர் கிராம மக்கள், இப்ப அந்த ஓடக்கடை ஓரத்துல வந்து மக்கள் வாழ்றாங்கன்னு சொல்லி அந்த குடியிருப்புகள் எல்லாத்தையுமே அகற்றுனாங்க தெரியுமா? ஸோ வேங்கவையில தொடங்கி புதுக்கோட்டை வடகாடு, அனகாபுத்தூர் கிராமம் வரைக்கும் ஒரு எதிர்கட்சியாக செயல்பட வேண்டிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக செயல்படவில்லை. ஒரு விஷயத்தோட எதிர்கட்சியா செயல்படவில்லை, அட்ரஸ் பண்ண கூட இல்ல. எதிர்கட்சியினுடைய முக்கியமான வேலை என்ன? நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவர் எதிர்கட்சியா இருந்தப்போ ஒரு மேடையில கூட பேசியிருப்பாரு, எதிர்கட்சி வந்து அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவாங்கன்னு சொல்லியிருப்பாப்ல. சோ அந்த மாதிரி கணக்கு தனக்கு கிடைக்கின்றத வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அதாவது நம்ம ஆளுங்கட்சி கொள்கை தடுமாற்றங்கள் அடைகின்ற பொழுது வேங்கை வயல், புதுக்கோட்டை வடகாடு, அனகாபுத்தூர் கிராம மக்கள் இந்த மாதிரி கொள்கை தடுமாற்றங்கள் அடைகின்ற பொழுது, அரச பயங்கரவாதத்தை ஈடுபடுகின்ற பொழுது அந்த இடத்துல ஒரு எதிர்கட்சியாக செயல்பட வேண்டியது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு வேலை. ஆனா இது நாள் வரைக்கும் அதெல்லாம் அவங்க செஞ்சாங்களா அப்படின்னா ஒண்ணுமே செய்யவே இல்லை. எதிர்கட்சியா இருப்பதற்கு கூட தகுதி இல்லாத கட்சின்ற மாதிரிதான் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. ஆனா அதுல ஒரு நமக்கு முரண்பாடு இருந்தாலும் இந்த விடயத்துல நம்ம sellur raaju அவர்கள் இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணார் இல்லையா, அதுக்காக அவருக்கு நம்ம நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். மேலும் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சர்ச்சையின் மூலமாக panthalkudi கிராம மக்கள் என்ன விதமான கோரிக்கையை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஒரு நுட்பமான கோரிக்கையை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. நீங்க வந்து அந்த கால்வாயை கிளீன் பண்ணுங்க, அதெல்லாம் வந்து முதலமைச்சர் வந்து வந்துட்டு போயிட்டார், அதனால கண்டிப்பான முறையில் நீங்க பண்ணிடுவீங்க, அது ஓகே. ஆனா அந்த இழிவுகளை தாங்கிய பெயர் இருக்கு இல்லையா, அந்த பெயரை ஒருபோதும் அகற்ற முடியாது. இந்த panthalkudi கால்வாய்ன்னு சொல்றாங்கல்ல, ஆக்சுவலா panthalkudi கால்வாய் கிடையாது. அந்த கால்வாய் என்பது ஏறக்குறைய ஒரு மூன்று கிலோமீட்டர் வந்து இருக்குது. செல்லூர் கண்மாயிலிருந்து அந்த கால்வாய் தொடங்கி அது பல ஏரியாக்களை கடந்து கடைசியா வந்து பந்தல்குடியில வந்து நின்று அதுல இருந்து தான் போய் அழகர் ஆத்துல இறங்குற இடத்துல போய் கலக்குது. அப்ப அந்த கால்வாயினுடைய பெயர் வந்து panthalkudi கால்வாய் வந்து கிடையாது. அந்த கால்வாயினுடைய பெயர் என்னன்னா, அந்த கால்வாய் எந்த கண்மாயிலிருந்து தொடங்குதோ அதுக்குதான் அந்த கால்வாயினுடைய பெயரை வந்து வச்சிருக்கணும். ஆனா இன்னைக்கு எல்லா மீடியாக்களுமே panthalkudi கால்வாய், panthalkudi கால்வாய், panthalkudi சாக்கடை கால்வாய் என்று பெயர் வைக்கின்ற பொழுது அந்த கால்வாயில panthalkudi கிராம மக்கள் மட்டும்தான் கழிவு நீரை கலக்குறாங்க, பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் கழிவு நீரை கலக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பங்கள் தோற்றுவிக்கப்படுகின்றது. ஸோ இதுவே வந்து ஒரு இழிவுகளை கற்பிக்கும் விதமாக இருக்குது. ஸோ அதனால panthalkudi கால்வாய் அப்படின்னு சொல்லாம இந்த கால்வாய் எங்க தொடங்குதோ அதனுடைய பெயரை அந்த கால்வாய்க்கு சூட்டுங்க அப்படின்ற மாதிரி அந்த பொதுமக்களும் கூட வேண்டுகோள் விடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஸோ தமிழக அரசாங்கம் பரிசீலனை செய்ய வேண்டும். அதனால இந்த வெற்றியை வேற யாருமே கிளைம் பண்ண முடியாது, விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான் கிளைம் பண்ண முடியும். அதே மாதிரி சமூக வலைத்தளங்களை களமாடிய நபர்கள் சப்போர்ட் செஞ்சாங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி என்று புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.